இன்ஃபோர்நெட்டின் சமூக பார்வை. அதிமுகவில் வலுவான தலைவர்கள் இல்லாததால முன்னாள் முதல்வர் o.paneer selvam த்தை எப்படியாவது கட்சிக்குள்ள கொண்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. பன்னீர்செல்வத்தை நீக்கிய அதிமுகவிடமிருந்து sasikala வும் டிடிவி தினகரனும் தான். இவங்களை நம்பி மக்கள் ஓட்டு போடல அப்படிங்கிறது தற்போதைய நிலவரம். ஒருவேளை edapadi palaniswamy அரசு ஏதாவது கவர்ச்சி திட்டங்களை அறிவிச்சு மக்கள் மனதை மாற்றினால்தான் உண்டு. அதிமுகவுக்கு பிரச்சனை இந்த நிலையில பன்னீர்செல்வம் தனியா பிரிஞ்சு அதிமுகவுக்கு எதிராக பிரச்சாரம் செஞ்சு அந்த கட்சியை இப்ப இருக்கக்கூடிய நிலைமையை விட மோசமா ஆக்கிரக்கூடிய பாதிப்பும் இருக்கு. இதை தெரிஞ்சுக்கிட்டு அதிமுக புள்ளிகள் பன்னீருக்கு திரும்பவும் வலை வீசியிருக்கிறாங்க. sasikala கோஷ்டிகளோட சேர்ந்து செயல்படும் jeyalalithaa வின் அண்ணன் மகன் deepak திடீர்னு தினகரனை நீக்கிட்டு அந்த இடத்துல OPS வைக்க தயார் அப்படின்னு பாச வலையும் வீசியிருக்கிறாங்க. அதே நேரம் ஏன் அவரை முதல்வர் பதவியிலிருந்து நீக்கினீங்க அப்படிங்கிற கேள்விக்கு பதிலளிக்க முடியாதபடி எடப்பாடி அண்ணனை இருந்துட்டு போகட்டும், கட்சி தலைமைக்கு OPS வரட்டும் அப்படின்னு சொல்லி சமாளிச்சிருக்கிறாரு deepak. இது அண்ணன் தம்பி சண்டை அப்படின்னு கூறி தமிழக மக்களை ஏமாளிகளாகவும் மாற்ற முயற்சிக்கிறாரு deepak. ஆனா OPS தரப்போ அசைவதா தெரியல. sasikala தரப்புக்கு எதிராக பெரிய குற்றச்சாட்டை அவர் இன்னைக்கு முன்வைப்பார் அப்படின்னு mafa.pandiyan சொல்லிட்டு இருக்கிறாரு. ஒருவேளை அதிமுக பக்கம் OPS மீண்டும் போனா அவருடைய செல்வாக்கு முழுக்க முழுக்க சரிந்திடும் அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயமாவும் இருக்கு. சமூக நோக்கோடு நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க IN4NET.